தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு Tirupati ஏழுமலையான் கோயிலில் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை Sorgavasal திறக்கப்படுகிறது. தொடர்ந்து பத்து நாட்களுக்கு Sorgavasal தரிசனத்திற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்படுவர். ஏற்கனவே ஒரு நாளைக்கு இருபதாயிரம் பக்தர்கள் வீதம் முன்னூறு ரூபாய் சிறப்பு தரிசன டிக்கெட்டுகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. தினமும் நாற்பதாயிரம் பக்தர்கள் தர்ம தரிசனத்தில் தரிசனம் செய்ய தேவஸ்தானம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்காக பத்து நாட்களில் நான்கு லட்சம் தர்ம தரிசன டோக்கன் வழங்க முடிவு செய்தது. இந்த டோக்கன் Tirupati யில் ஸ்ரீனிவாசம், விஷ்ணு நிவாசம், பூதேவி காம்ப்ளெக்ஸ், ராமச்சந்திரா புஷ்கரணி, கோவிந்தராஜ சுவாமி சத்திரம், இந்திரா மைதானம், மகதி அரங்கம், எம் ஆர் பள்ளி, ஜீவகோனா உயர்நிலைப் பள்ளி, பைராகி பட்டிடா ஆகிய இடங்களில் வழங்க ஏற்பாடு செய்தது. இருபத்தி இரண்டாம் தேதி மதியம் இரண்டு மணி முதல் டோக்கன்கள் வழங்கப்படும் என டிடிடி நிர்வாகம் அறிவித்தது. இதனால் ஆந்திரா, தெலங்கானா, தமிழகம், கர்நாடகா உட்பட பல்வேறு மாநில பக்தர்கள் இருபத்தொன்றாம் தேதியே Tirupati யில் டோக்கன் வழங்கும் பகுதிகளில் குவிந்தனர். தொடர்ந்து கூட்டம் அதிகரித்ததால் இருபத்தொன்றாம் தேதி இரவு பதினொன்று முப்பது மணிக்கு இலவச டோக்கன் விநியோகம் துவங்கியது. டோக்கன் இல்லாமல் திருமலைக்கு வருவோர் அங்குள்ள வராகசுவாமி உள்ளிட்ட பிற சன்னதிகளில் தரிசிக்க அனுமதிக்கப்படுவர். கோபுர தரிசனம் செய்யலாம், முடி காணிக்கை செலுத்தலாம் எனவும் தேவஸ்தானம் அறிவித்துள்ளது.